ஹலோ மக்களே, நாகூர் ஸ்டைல் சிக்கன் முர்தபா பண்ணலாமா? ஃபஸ்ட்டு வந்துட்டு பார்த்திங்கன்னா நாங்கள் மைதா எடுத்திருக்கோம். மைதா வந்து 1.5 கிலோ எடுத்துக்கலாம். அதை எடுத்துகிட்டு நல்லா நீங்கள் இந்த மாதிரி சலிச்சு வச்சுக்கோங்க. ஸோ நல்லா நீங்கள் கம்ப்ளீட்டாக சலிச்சு வச்சதுக்கு அடுத்து அது கூடவே வந்துட்டு பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கடுத்து சுகர் சேர்த்துக்கோங்க. சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா நீங்கள் வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதை எல்லாம் நல்லா ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துருங்க. எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அடுத்து வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா அதில் வந்துட்டு நாங்கள் 50 கிராம் நெய் வந்துட்டு சேர்த்துருக்கோம். அது எதுக்கு நெய் எதுக்குன்னா நல்லா அப்போ தான் சாஃப்டாக வரும் அப்படின்றதுக்காக. அது நாங்கள் உங்களுக்கு வீடியோவில் காட்டல, நீங்கள் சேர்த்து அதை ஊற்றிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றி நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி வச்சுருங்க. வச்சுட்டு நான் அது கூடவே கொஞ்சமாக நீங்கள் வந்து ஆயில் சேர்த்துட்டு நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஓகேவா? நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு கிளாத்தை வச்சுட்டு நீங்கள் அதை ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு விட்டுருங்க. ஓகேவா? இப்போ நம்ம வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா அடுத்து அதை நம்ம ஓரமாக வச்சிடலாம். ஓகேவா? இப்போ அடுத்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் எடுத்திருக்கோம். சிக்கனை நல்லா வந்துட்டு நல்லா வாஷ் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணிட்டு குட்டி குட்டியாக நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சாச்சு. ஓகேவா? இப்போ நம்ம வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா கடாயில் எடுத்துக்கோங்க. கடாயில் வந்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை சேர்த்துருங்க. சிக்கனை சேர்த்துறதுக்கு அடுத்து வந்துட்டு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க தேவையான அளவுக்கு. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நம்ம கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா நீங்கள் அதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அது இந்த மாதிரி வரும். ஓகேவா? எல்லா தண்ணியெலாம் நம்மளுக்கு நல்லா செப்பரேட்டாக பிரிஞ்சு வந்துடும். அந்த மாதிரி பிரிஞ்சு வந்தோடனே எடுத்து தனியாக வச்சுருங்க. இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு பட்டை சேர்த்துக்கோங்க, ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஆனியன், அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்குங்க. வதங்குறதுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் உப்பு சேர்த்துருங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை மூடி போட்டுருங்க. மூடி போட்டு நல்லா வதங்கி வந்ததுக்கு அடுத்து தான் நீங்கள் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்கணும். ஓகேவா? ஸோ ஒரு டீஸ்பூன் வந்துட்டு நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ண அடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு தக்காளி நம்ம அது கூடவே சேர்த்துக்கலாம். ஓகேவா? தக்காளியை நம்ம ஆட் பண்ணிவிட்டு நல்லா நீங்கள் அதையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தக்காளி கூடவே வந்துட்டு கொத்தமல்லி புதினாவையும் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா எல்லாம் ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஓகே, நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ மசாலா ஆட் பண்ணுற டைம் வந்துச்சு. என்னென்ன மசாலா அப்படின்னா மல்லி மசாலா சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள், அதுக்கப்புறம் மிளகாய்த்தூள், அப்புறம் கரம் மசாலா, அப்புறம் மிளகுத்தூள், அவ்வளோதாங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா நீங்கள் அதை வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. எல்லா மசாலாவும் நல்லா மிக்ஸ் ஆனால் தான் நம்மளுக்கு இன்னும் நல்லா டேஸ்டியாக கிடைக்கும். ஓகேவா? இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு வேக வச்சு எடுத்துருக்கோம்ல அந்த சிக்கனை இது கூட நம்ம சேர்த்துடலாம். ஓகேவா? சிக்கனை சேர்த்துட்டு நல்லா நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சிக்கனில் எல்லா மசாலாவும் நல்லா படுற மாதிரி நல்லா நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கூடவே தேவையான அளவுக்கு நீங்கள் உப்பு சேர்த்துருங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
ஓகே, அது கூடவே கொஞ்சமாக தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஓகேவா? கொஞ்சமாக நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். தண்ணி சேர்த்துட்டு ஒரு லெமனை நம்ம அதில் வந்து நல்லா பிழிஞ்சு விட்டுறலாம். பிழிஞ்சு விட்டுட்டு நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டுருங்க. ஓகேவா? மூடி போட்டு நல்லா வெந்து வரணும். கறியெல்லாம் நல்லா சூப்பராக வேகணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து அப்படியே ஓரமாக வச்சிடலாம். நம்மளுக்கு இது ஸ்டஃபிங்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம மாவு வந்துட்டு வளர்த்துற வேலைக்கு போயிடலாம். இப்போ நம்ம மாவு நல்லா பார்த்திங்கன்னா உப்பி வந்துருச்சு. அந்த மாவை எடுத்து பால் பாலாக நம்ம வந்து ஃபஸ்ட்டு பண்ணி வச்சிடலாம். அதுக்கப்புறமா நம்ம நல்லா வளாத்தி அது உள்ள ஸ்டஃபிங்ஸ் வச்சு நம்ம பொரிச்சு எடுத்தால் முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா எல்லா மாவையும் நம்ம இந்த மாதிரி உருட்டி வச்சு, இப்போ உருட்டி வச்ச மாவை நல்லா நீங்கள் வளர்த்தி அதுக்குள்ளே நம்ம செஞ்சு வச்சுருக்கிற சிக்கன் ஸ்டஃபிங்ஸை போட்டு உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நீங்கள் ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. அம்மா வந்து நான் உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஃபோல்ட் பண்ணி பேனில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு அந்த மாவை அப்படியே நீங்கள் வந்து பேனில் தூக்கி வச்சுட்டு நல்லா இந்த பக்கம் ஒரு பெரட்டு அந்த பக்கம் ஒரு பெரட்டு நல்லா வேக வச்சு எடுத்திங்கன்னா உங்களுக்கு சூப்பரான முர்தபா வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் மறக்காம வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன், செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. மறக்காம வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் தட்டி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். Tata, bye bye.